Welcome to my channel. எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உளுந்தஞ்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு இரநூறு உளுந்து, ரெண்டு பூண்டு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அரை கிலோ அரிசிக்கு நான் இரநூறு பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அரை கிலோ அரிசிக்கு இரநூறு பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தம்பருப்பை கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் சீரகமும் வெந்தயம் போட்டு அது கூட ஆட் பண்ணி அதையும் நல்லா வறுத்துக்குங்க. நல்லா ஒரு மாதிரி மணம் வரும், அது தண்ணி வறுத்துக்குங்க. கருக்கிடாதீங்க உளுந்தம்பருப்பை. நல்லா சிம்மில் வச்சே கொஞ்சம் அப்படியே வறுத்துட்டே இருங்க. இரும்பு சட்டியில் தான் வறுக்கேன். இரும்பு சட்டியில் வறுக்க நம்ம கொஞ்சம் அடி பிடிக்காதுல. நான் கடாயில் பொங்க போகிறேன். அதனால் அரை கிலோ அரிசி வந்து எனக்கு ஒரு பெரிய டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் இருந்தது. அப்போது நான் எட்டு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி எட்டு டம்ளர் தண்ணி எடுங்க. ஏன்னா நம்ம கடாயில் பொங்க போகிறதுனால தண்ணி கூட கொஞ்சம் இருந்தாலும் சரியாயிரும். குக்கர்னால் கரெக்டாக மூணு டம்ளர் அப்படி வச்சுக்கோங்க. அப்படி நம்ம மூணு டம்ளர் வச்சா உதிரியாக தான் இருக்கும். கொஞ்சம் குழைய வேணும்னா கூட ஒரு டம்ளர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்க பூண்டு எல்லாம் போட்டு, உளுந்தம்பருப்பு, சீரகம் எல்லாம் போட்டு அது கூட ஆட் பண்ணியாச்சு. கருவேப்பிலையை தனியாகவே வறுத்து போடுங்க. ஏன்னா அது கூடயே போட்டு நம்ம வறுத்துட்டே இருந்தோம்னா ப்ரௌன் கலரில் ஆயிடலாம், அந்த க்ரீனிஸ் இல்லாமல். அதனால கருவேப்பிலையை லைட்டாக தனியாக வறுத்து அது கூட ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். உளுந்தஞ்சோறு தயார். பார்த்திங்களா, நம்ம தண்ணி எட்டு டம்ளர் தண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அது கரெக்டாக வந்துட்டு பாருங்கள், நல்லா குழைவா சூப்பராக. அதனால் கடாயில் பொங்கையில் தண்ணி கூடனாலும் கரெக்டாக ஆயிரும். கொஞ்சம் நீங்கள் தண்ணியை கூட அதில் கொஞ்சம் சிம்மில் வச்சா தண்ணி வற்றிடும். சூப்பராகிட்டு சூப்பரான உளுந்தஞ்சோறு தயார். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர்.